இங்கே பிராமண சமூகத்திற்கு சட்ட பாதுகாப்பு கோரி அறவழியில் உண்ணாவிரத போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எனது பேரன்பிற்கும் போற்றுதலுக்குரிய ஐயா இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களே, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் எனது பேரன்பிற்கும் பாசத்திற்குரிய அன்பு மருமகன் புலிக்கொடி வேந்தன் KC Thirumavalavan அவர்களே மற்றும் இந்து மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் குருமூர்த்தி அவர்களே, உங்கள் இந்த கூட்டத்திற்கு வரவேற்கின்ற அனைத்து சமூக, அனைத்து அமைப்பு, அனைத்து கட்சி உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிராமணர் எதிர்ப்பு என்பது சுதந்திர காலத்திற்கு முன்னாடியே இது பகுத்தறிவு என்ற பெயரில் ஈரோட்டு கிழவன் பற்ற வச்ச அந்த வேலை தான் இன்னைக்கு நடந்துட்டு. பிராமணர்கள், பிராமணர் எதிர்ப்பாளர், பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதவர், அன்னைக்கு பார்ப்பனர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி இங்க வந்து பிராமணர்களை இந்த தமிழர் இனத்திலிருந்து வேறுபடுத்துவதற்காக அன்னைக்கு இந்த ஈரோட்டு பெரியவர் செஞ்ச வேலையை இன்று அவர் வழியில் வருகின்ற இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள். கேட்டால் நாங்கள் பகுத்தறிவாளர்கள் என்ற ஒரு புழுத்து போன அறிவு, அது சொல்ல போனா பகுத்தறிவு இல்லை, புழுத்து போன அறிவு. அந்த அறிவு என்ற பேரில் இந்து மதத்தை, இந்து சனாதனத்தை மட்டும் எதிர்ப்பது, பிற எந்த மதத்தையும் எந்த மக்களையும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். இந்து மக்களையும் இந்து சனாதனத்தையும் இந்து கோயில்களையும் இந்து கடவுள்களையும் மட்டும் அவமதிப்பது அவர்களுடைய லட்சியம். அவர்கள் பகுத்தறிவாளர்கள், அவர்கள் திராவிட ஆட்சியாளர். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் ஒரு சொல்லிக்கா கேட்டுக்குங்க, அரசர்கள் காலத்திலிருந்து மன்னர்கள் காலத்திலிருந்து இந்த வரலாற்றிலே அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் ஆதரவாளர்களாகவும் தொடர்ந்து செயல்பட்டு வந்த சமூகம், அறிவு சார்ந்த சமூகம் இந்த பிராமண சமூகம் என்பதை மறந்துட வேண்டாம். வாஞ்சிநாதன் பிறந்ததும் இந்த பிராமண சமூகம் என்பதை இந்த அரசு மறந்துடக்கூடாது.
சரிங்களா? வாஞ்சிநாதன் ஐயா இறந்தப்போ அவருடைய பையன் இருந்த ஒரு கடிதத்தில் எழுதியிருந்த விஷயம் தெரியுங்களா? இந்து சனாதனத்தை அழிக்க முற்பட்ட இந்த ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே நான் ஆயுதம் ஏந்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு ஆளானேன் என்று அன்று வாஞ்சிநாதன் எழுதி வைத்த கடிதம். அறவழியில் தர்ம வழியில் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிராமண சமூகத்தை வாஞ்சிநாதனாக நீங்கள் மாற்றி விடாதீர்கள், தாங்க மாட்டீர்கள், நான் தாங்காது. ஆகவே தயவு செய்து பிராமணர்களுக்கு ஏற்படுகின்ற அவமதிப்பு, அவர்களை அச்சுறுத்துகின்ற இந்த விடயங்களை இந்த ஆளும் தமிழக அரசு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் விரைவில் உங்களுக்கு இந்து மக்களாகிய நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்து விடுவோம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மக்கள் அதிகமா இருக்கிறோம், ஒற்றுமை நமக்கு இல்லை. ஒரு குறைஞ்ச சதவீதம் இருக்கின்ற பகுத்தறிவு பேசுறவங்க இன்னைக்கு வந்து நம்மளை அச்சுறுத்திட்டு இருக்கிறாங்கன்னா நாம ஒன்று விட்டால் தாங்க மாட்டோம். ஆகவே இந்து மக்கள் ஒன்று வர வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இன்று ஏற்பட்டிருக்கிறது. அனைத்து சமூகமும் நாம் இந்து மக்களாக அடையாளப்படுத்தி ஒன்றுபட்டு நின்றால் நமக்கு எதிரான இந்த இந்து விரோத சக்திகளை நாம் ஆட்சி அதிகாரத்தை விட்டு அகற்றிவிட முடியும். ஆகவே நாம் ஒன்றுபட்டு நாம் செயல்பட வேண்டும், நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், இந்து தர்மத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். ஆகவே ஒன்று வருவோம், வெற்றி பெறுவோம். இந்த உண்ணாவிரத போராட்டம் வெற்றி பெற தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சியின் சார்பாக எங்களுடைய நல்ல ஆதரவையும் நல்கி உங்களுக்கு நாங்கள் என்றும் பக்கத்துணையாக இருப்போம் என்று எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.